Sindhanaithalam நேயர்களுக்கு வணக்கம். மெட்ராஸ் மோஷன் பிக்சர்ஸ் தயாரிப்பில் கார்த்திகேயன் மணியுடைய எழுத்து இயக்கத்தில் Sathyaraj, Kaali Venkat, Shelly Nabukumar, Roshini Haripriyan, Viswa, George Mariyan, Sams Swaminathan, Sunil Sugatha, Archana இன்னும் பலர் நடித்து சமீபத்தில் தியேட்டரில் ரிலீஸ் ஆகி சக்ஸஸ்ஃபுல்லாக ஓடிட்டு இருக்கிற படம் தான் Madras Matinee. இந்த படத்தை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த படத்தினுடைய ஒளிப்பதிவு Anand GK, editing Satishkumar, music Balasarangan. இந்த படத்தினுடைய மையக்கரு என்ன அப்படின்னா, தங்களால் பொருளாதாரத்தில் அடுத்த லெவலுக்கு போக முடியாது அப்படின்னு உணர்ந்த பெற்றோர் ரெண்டு பேர், நாம் முன்னேறலனா கூட பரவாயில்ல, நம்ம குழந்தைகளையாவது அடுத்த லெவலுக்கு, நம்ம வாரிசுகளை அடுத்த லெவலுக்கு முன்னேற வைக்கணும் அப்படின்னு முனைப்பில் இருக்கிறாங்க. அந்த ஃபேமிலிக்குள்ளே நடக்கிற கதை தாங்க இந்த படத்தினுடைய மையக்கரு. சத்யராஜ் ஜோதி ராமையா அப்படிங்கிற கதாபாத்திரத்தில் ஒரு எழுத்தாளராக இந்த படத்தில் அறிமுகமாகறாரு. ஃபர்ஸ்ட் ஷாட்டே அவரது தான். அவர் பார்த்தீங்கன்னா சயின்ஸ் ஃபிக்ஷன் கதையெல்லாம் எழுதுறவர். எப்படியாவது மிடில் கிளாஸ் பீப்புளை பற்றி எழுதணும் அப்படின்னு அவருக்கு ஒரு சவால் ஏற்படுது. அதுக்காக டைரக்டாக மக்களையெல்லாம் அணுகிறாரு. அப்போது பாரில் காளி வெங்கட்டை சந்திக்கிறாரு. காளி வெங்கட் மூலமாக கதை கேட்டு தெரிஞ்சுக்கிறாரு. இது சத்யராஜோட வாய்ஸ் ஓவர்லேயே நமக்கு கதை சொல்கிற மாதிரி அமைச்சிருக்காங்க. காளி வெங்கட் பார்த்தீங்கன்னா ஒரு ஆட்டோ டிரைவர். டெய்லி ஒரு ஆட்டோ டிரைவரோட லைஃப்பில் என்னெல்லாம் நடக்கும், அதாவது பார்த்தீங்கன்னா அவர் லோவர் மிடில் கிளாஸ் ஃபேமிலியை சேர்ந்தவர். அவருடைய லைஃப்பில் என்னென்னலாம் நடக்கும், எப்படியெல்லாம் அவருடைய வாழ்க்கை போராட்டங்கள் இருக்குது, குழந்தைகளை வளர்க்கறதுலேருந்து அவருடைய அன்றாட வாழ்வு எப்படி இருக்குது அப்படிங்கிறது தான் காட்டுறாங்க. அவருடைய மனைவியாக ஷெல்லி நபுகுமார் நடிச்சிருக்காங்க. அவங்க டிப்பிக்கல் ஹவுஸ் ஒய்ஃப். காலையில் 6 மணிக்கு சமையல் கட்டுக்குள்ளே போனாங்கன்னா எல்லா வேலையும் முடிச்சு இரவு தூங்க போகிறப்ப தான் அவங்களுக்கு ரெஸ்ட். கிட்டத்தட்ட அவருடைய ஹஸ்பண்டுக்கும் குழந்தைகளுக்குமாகவே அவருடைய வாழ்க்கையை செலவிட்டவங்க அவங்க. ஸோ அவங்களுடைய லைஃப் எப்படி இருக்குது அப்படிங்கிறதும் சொல்கிறாங்க. அப்புறம் அவங்களுடைய மூத்த மகள் ரோஷினி ஹரிப்பிரியன் தீபிகா அப்படிங்கிற கேரக்டரில் நடிச்சிருக்காங்க. அவங்க வளர்ந்து ஐடி ஃபீல்டில் பெங்களூரில் வேலைக்கு போயிட்டு இருக்காங்க. காளி வெங்கட்டுக்கு என்ன அப்படின்னா, நாம் சம்பாதிச்சு நம்ம குழந்தைகளை வளர்க்கணும், அவங்கள கஷ்டப்படுத்தக்கூடாது, நமக்காக நம்ம பெரிய பொண்ணு வேலைக்கு போகிறாளே அப்படின்னு ஒரு குற்ற உணர்வுலேயே இருக்கிறாரு. எப்படியாவது சம்பாதிக்கணும்னு சொல்லிட்டு அடுத்த என்னென்ன வேலையெல்லாம் கிடைக்குதோ அதுக்காக முயற்சி பண்ணுறாரு. ரெண்டாவது பையன் பார்த்தீங்கன்னா +2 முடிச்சுட்டு காலேஜுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கான். அவன் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இப்போ இருக்கிற 2K kids இந்த பப்ஜி கேம்ஸு, அப்புறமேட்டு ரீல்ஸு பார்த்துட்டு இருக்கிறது ஃபோனில், இந்த மாதிரியான விஷயங்களுக்கு செலவு பண்ணிட்டு இருக்கான் லைஃப்பில். அது காளி வெங்கட்டுக்கு பிடிக்கிறதில்ல. இன்னொன்று என்னென்னா, அந்த பையனும் சரி அக்காவும் சரி, தன்னுடைய அப்பா ஒரு ஹீரோ கிடையாது, எல்லாத்துக்கும் யாரையாவது சார்ந்தே இருக்கிறாரு, ஒரு சுயமாக அவருக்கு சிந்திக்க தெரியறதில்ல அவரால் பெருசாக சம்பாதிக்க முடியலை அப்படிங்கிற ஒரு எண்ணமும் இவங்ககிட்ட இருந்தே இருக்குது. ஸோ மிடில் கிளாஸ்னாலே பெற்றவங்களுக்கு மட்டும்தான் ப்ரெஷர்னா பிள்ளைகளுக்கும் ப்ரெஷர் இருக்குது அப்படிங்கிறதான் காட்டுறாங்க. மூத்த பொண்ணுக்கு எப்படியாவது லைஃப்பில் செட்டில் ஆகிடணும், கரியரில் முன்னேறணும், அம்மா அப்பாவை நல்லபடியாக பார்த்துக்கணும், இந்த மாதிரியான ஒரு ப்ரெஷர். பையனுக்கு, அதாவது அவருடைய தம்பிக்கு காலேஜில் நல்ல சீட் கிடைக்கணும், அதுக்கு எஜுகேஷன் லோனும் கிடைச்சிடணும், இது போக அவன் விரும்புகிற அந்த பொண்ணு இவனை கண்டுக்கணும், இந்த மாதிரியான ஒரு ப்ரெஷர் டீனேஜருக்கே இருக்கும் இல்லையா ப்ரெஷர், அந்த வயசில் அந்த ப்ரெஷர் இவனுக்கு. ஸோ இது எல்லாமே எப்படி அடுத்த கட்டத்தை நோக்கி போனது, அந்த பொண்ணுக்கு ஏற்ற மாதிரியான வாழ்க்கை அமைந்ததா, இவனுக்கு இவனுடைய எண்ணங்கள் ஈடேறினதா, இது போக அந்த பேரண்ட்ஸ் காளி வெங்கட், ஷெல்லி நபுகுமார் இவங்க அவங்களுடைய பசங்களை நல்ல வழிக்கு எடுத்துகிட்டு வந்தாங்களா, இதை பற்றி தாங்க மீதி கதை பேசுது. ஸோ இந்த படம் எப்படி வந்திருக்கு அப்படின்னா, ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலியில் நடக்கிற வாழ்க்கை நிகழ்வுகளை போலித்தனம் இல்லாமல் காட்டுறதுக்கு முயற்சி பண்ணியிருக்காரு டைரக்டர். அதுக்காக இவர் அமைச்ச இந்த கேரக்டர் ஸ்கெட்செலாம் இருக்கு இல்லைங்களா, அதெல்லாம் கச்சிதமாக புரிந்திருக்கு. இந்த ஆட்டோ ஓட்டுனாலும் தான் பட்ட கஷ்டத்தை பிள்ளைகளுக்கு காட்டக்கூடாது அப்படின்னு நினைக்கிற காளி வெங்கட்டுடைய கேரக்டர் நல்லா ஃபஸ்ட் கிளாஸாக நடிச்சிருக்காரு காளி வெங்கட். அந்த கதையவே இவர் தாங்க தூக்கி சுமக்கிறாரு. செகண்ட் ஹாஃபில் ஒரு சீன் வரும், இபி ஆஃபீஸில் ஒரு சீனு, ரியல் ஹீரோயிசம், அந்த ஃபேஸ் எக்ஸ்பிரஷன் எப்படி இருக்கும் அப்படிங்கிறது தேர்ந்த கலைஞனாக மாறிவிட்ட காளி வெங்கட்டை பார்த்து கற்றுக்கணும். அடுத்து அவங்களுடைய மனைவியாக நடிச்சிருக்கிற ஷெல்லி நபுகுமார், அந்த கதாபாத்திரம் அந்த ரெண்டு பிள்ளைகளுக்கு அம்மாவா வாழ்க்கை முழுக்க ஒரு சோகத்தை முகத்தில் காட்டிக்கிட்டே தன் கணவன் எது செய்தாலும் அது குடும்பத்தோட மேன்மைக்கு அப்படின்னு நம்புகிற டிப்பிக்கல் ஒய்ஃபாக அவங்க நடிச்சிருக்கிற விதம் வாழ்ந்திருக்காங்கன்னு சொல்லலாம். அந்த கேரக்டர் ஸ்கெட்செலாம் அற்புதமாக எழுதியிருக்காரு டைரக்டர். அப்புறம் அந்த பையனை பற்றி சொல்லணும் அப்படின்னா, இபி ஆஃபீஸில் அவன் பேசக்கூடிய காட்சிகள், அப்புறம் அதுக்கு முன்னாடி அவங்க அப்பா பேச பேச இவன் கொடுக்குற ரியாக்ஷன், அவங்க அப்பாவை பார்க்குற பார்வை எல்லாமே நமக்கு கொஞ்சம் இரிட்டேட்டிங்காக தான் இருக்குது. என்னடா இவனும் ஒரு பிள்ளையா அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. நல்ல பையன்தான், ஆனால் இந்த பிஹேவியர் இருக்குது பார்த்தீங்களா, ஏ அப்பா தானடா இவர் என்ன நமக்கு பெருசாக பண்ணிட்டாரு, அந்த மாதிரியான மென்டாலிட்டியில் ஒரு மரியாதை கொடுக்காம இவருக்கெல்லாம் ஏன் மரியாதை கொடுக்கணும் அப்படின்னு அலட்சியமான ஒரு பார்வை இருக்கு இல்லையா, அந்த பையன் அது கச்சிதமாக நடிச்சிருப்பான், அதெல்லாம் பக்காவாக பண்ணியிருப்பான். அப்புறம் தீபிகாவா மூத்த பொண்ணாக நடித்த ரோஷினி ஹரிப்பிரியன் குடும்பத்துக்காக கவலைப்படுற ஒரு கேரக்டர், அப்பாக்காகவும் கவலைப்படுற ஒரு கேரக்டர், அந்த கதாபாத்திரம் நல்லா எழுதியிருக்காங்க. அந்த பொண்ணு பக்காவாக நடிச்சிருக்காங்க. அடுத்து மிகப்பெரிய பலம் அப்படின்னா சினிமாட்டோகிராஃபி தாங்க. ஆனந்த் ஜிகே பண்ணியிருக்காரு. இந்த பிரேக் the rules இந்த மாதிரிலாம் சொல்லுவாங்க இல்லையா, சினிமாவை பொறுத்த வரைக்கும் அட்டென்ஷன் கிரியேட் பண்ணுறதுக்கு சம்டைம்ஸ் அது பேக் ஃபயர் கூட ஆகும். ஆனால் அதில் எப்படி கையாண்டிருக்காரு அப்படின்னா, இந்த படத்தில் திரைக்கதை கொஞ்சம் தோய்வு தான், அது நம்ம பின்னாடி பேசுவோம். அதை பேலன்ஸ் பண்ணுறதுக்காகவோ என்னவோ தெரியல, இந்த படத்தில் பாட்டி கதை சொல்கிற மாதிரியான சீன்ஸு, பாட்டியோட போர்ஷன்ஸ்லாம் நிறையா வரும். அந்த மாதிரி இடத்துல நிறைய என்ன பண்ணியிருக்காருன்னா, ஷார்ட்ஸு ஜென்ரலாக பாட்டி கதை சொல்கிறாங்கன்னா நம்ம தமிழ் சினிமாவில் எப்படி ஆங்கிள் வைப்பாங்கன்னா ட்ரெடிஷன் மெத்தடாக தான் இருக்கும், நம்ம யூஸ்ஃபுல்லாக பார்த்து பழகின ஷார்ட்ஸ் தான். ஆனால் இதில் என்ன பண்ணியிருக்காருன்னா, திடீர்னு ஃபாஸ்ட்டாக கேமரா முன்னாடி எடுத்துன்னு போவார், அப்படியே அரை வட்டமாக ஸ்பீடாக எடுத்துன்னு போய் நிறுத்துவார். இதெல்லாம் பண்ணியிருக்காரு. ஃபஸ்ட்டு நமக்கு அந்நியமாக பட்டால் கூட அப்புறம் இந்த கதை போகிற மெத்தடை பார்க்குறப்போ ஓகே, அந்த ஸ்லோக்கு இந்த மாதிரியான ஒரு ஃபாஸ்ட் மூவிங் நமக்கு மேட்ச் ஆகுது, நமக்கு கதையோட உள்ளே இழுத்துன்னு போகுது அப்படிங்கிற ஒரு ஃபீல் கொடுத்துருது. அதில் சினிமாட்டோகிராஃபரோட ப்ரில்லியண்ட்டை நம்ம பாராட்டி தான் ஆகணும். அப்புறம் வெரி ஃபஸ்ட்டு இதில் சத்யராஜுக்கு ஒரு மேன்ஷன் மாதிரியான ஒரு இடத்துல ஃப்ரேம் வைப்பார். கலர் காம்பினேஷனுக்கு அவரை பொசிஷன் பண்ண விதம் ஃபஸ்ட் கிளாஸாக பண்ணியிருப்பார். அந்த ஃப்ரேமே சூப்பராக இருக்கும். ஸோ அதுலேயே நமக்கு தெரிஞ்சிடும் இந்த சினிமாட்டோகிராஃபி இந்த படத்தில் பக்காவாக இருக்க போகுதுன்னு. வெரி ஃபஸ்ட்டு ஷாட்டே அதை நமக்கு நிரூபித்து காட்டிடுறாரு. அப்புறம் மியூசிக் பாலசாரங்கன் ஆரம்பத்தில் கொஞ்சம் குதூகலமான மியூசிக்கு, டிஃப்ரெண்ட்டான மியூசிக்லாம் கொடுக்குறாரு. ஓகே, ஏன்னா கதை சீரியஸாக போகிற மாதிரி இருக்குது, ஆனால் இதுக்கு இந்த மாதிரியான மியூசிக்லாம் வருதேங்கிறப்போ செகண்ட் ஹாஃபில் அப்படியே அந்த மியூசிக்கில் சேஞ்ச் பண்ணி அழகாக எடுத்துன்னு போயிடுறாரு. அப்புறம் படத்துக்குள்ளே வர சாங்ஸ் அந்தளவுக்கு கேட்குற மாதிரி இல்லை, பிஜிஎம் நல்லா பண்ணியிருக்காங்க. அப்புறம் இந்த படத்தில் நடித்த சின்ன சின்ன கேரக்டர்ஸ் அவங்களும் நல்லா பண்ணியிருக்காங்க. உதாரணத்துக்கு இந்த ஆட்டோ ஓட்டும் நண்பராக ஒருத்தர் வருவார், கேல் அப்படிங்கிற மாதிரி, அவரும் நல்லா பண்ணியிருக்காரு. அதாவது அந்த கேரக்டர் வடிவமைத்த விதத்தை நான் சொல்கிறேன், அதை அவர் நல்லாவே பண்ணியிருப்பார். அடுத்து பச்சோந்தி பிரேமா அப்படிங்கிற ஒரு அரசியல்வாதி கேரக்டர், அந்த கேரக்டர் வடிவமைத்த விதமும் நல்லாயிருக்கும். பெருசாக சுவாரஸ்யமாக இருக்காது, சிரிப்புலாம் இருக்காது. எப்படி நல்லா இருக்கும் அப்படின்னா, இப்போ நம்ம ஊர் நம்ம தெருலலாம் இந்த லோக்கல் பொலிட்டிஷியன்லாம் இருப்பாங்க இல்லையா, கவுன்சிலரோட அல்ல கைகள், அந்த மாதிரியான கேரக்டர்லாம் எப்படி நடந்துக்குவாங்க, தான் தான் அந்த ஏரியாவில் நாம் தான் எல்லாத்துக்கும் வருவோம் அப்படிங்கிற மாதிரி அந்த மாதிரியான ஒரு கதாபாத்திரம். அது நம்ம டே டு டே பார்த்த கேரக்டர் மாதிரி ஒரு ஃபீல் இருக்கிறதுனால நமக்கு அது ஒன்றி போயிடும். ஸோ இந்த மாதிரியான ஒரு கேரக்டர். அப்புறம் சாம்ஸோட கேரக்டர், அர்ச்சனாவுக்கு கொடுக்கப்பட்ட கேரக்டர் ஃபஸ்ட்டு அந்த பொண்ணு பார்க்குற விஷயத்தப்போ அவங்க பேசுவாங்க, அதெல்லாம் நமக்கு இரிட்டேட்டிங்காக தான் இருக்கும், என்னடா அர்ச்சனா உடைய கேரக்டர் அப்படின்னு. அப்புறம் ரெண்டாவது அவங்களுக்கு ஒரு சீன் கிடைக்கும், அப்படியே அழுத மணிக்கு ஒரு டைலாக் பேசுவாங்க. கிட்டத்தட்ட அதெல்லாம் ரொம்ப நல்லாயிருக்கும். அந்த மாதிரியான கேரக்டர் நம்ம நிறைய பார்த்துருக்கோம் லைஃப்பில், அதனால் அதுவும் நமக்கு ஒன்றி போயிடும். ஸோ இந்த மாதிரி கேரக்டர் வடிவமைப்புலாம் டைரக்டர் பக்காவாக பண்ணியிருக்காரு. ஸோ இவ்வளோலாம் பலம் இருந்தும் பலவீனம் நிச்சயமாக இருக்க தான் செய்யுது. எந்த இடத்துல அப்படின்னா ஃபஸ்ட்டு திரைக்கதை தான், கதை சொல்கிற விதத்தில் தாங்க. இந்த படத்தினோட கதைக்குள்ளே என்ட்ராகிறதுக்கே கிட்டத்தட்ட 1 மணி நேரம் வீணாயிடுதுங்க. அந்த 1 மணி நேரம் வீணாகிறது மட்டும் இல்லாமல் ஃபஸ்ட்டு ஹாஃபில் நம்மளால் ஈஸியாக யூகிக்க முடியுது அடுத்து என்ன காட்சி வரும்னு. இது போக சத்யராஜுடைய கேரக்டர், அவர் பார்த்தீங்கன்னா ஒரு எழுத்தாளர், அவர் தான் இந்த படத்தை கதை சொல்கிற மாதிரி ஓப்பன் பண்ணுறாரு. அது ஒரு 5 நிமிஷம் காட்டியிருந்தா பரவாயில்லைங்க. கிட்டத்தட்ட முதல் அரை மணி நேரம் நமக்கு என்ன ஆகுதுன்னா, ஒரு கட்டத்தில் போர் அடிச்சிருதுப்பா போதுண்டா சத்யராஜா காட்டினது. இது சத்யராஜ் மேலே குற்றம் கிடையாது, இப்படி எழுதப்பட்ட திரைக்கதை அந்த மாதிரி. செகண்ட் ஹாஃப் உண்மையிலுமே நல்லா இருக்கு. நம்ம எப்பவுமே சொல்கிறதான், ஃபர்ஸ்ட் ஹாஃப் சரியில்லாமல் செகண்ட் ஹாஃப் ஓரளவு நல்லா இருந்தால் கூட அந்த படம் ஹிட் ஆகிடும். இந்த படமும் கிட்டத்தட்ட அந்த மாதிரி தான். ஃபர்ஸ்ட் ஹாஃப்லாம் உங்கள் பொறுமையை சோதிச்சிடும். அதாவது ஆமை வேகத்துக்கு போகலாம், நத்தை வேகத்துக்கு போனால் நம்மளால் உட்கார முடியாது. ஆனால் செகண்ட் ஹாஃப் உண்மையாலுமே பரபரப்பு ரொம்ப ஸ்பீடாலாம் இருக்காது, நமக்கு கிரிப்பிங்காக உட்கார வச்சிடுறாங்க. அப்புறம் இந்த படத்தில் இன்னொரு நெகட்டிவாக எனக்கு ஃபீல் ஆனது என்னன்னா, சுனில் சுகதா அப்படிங்கிற ஒரு கேரக்டர், அவருடைய கேரக்டருக்கு ஒரு கள்ள காதல்ங்கிற மாதிரி வச்சிருக்காங்க. அதுவும் இந்த சப்ஜெக்ட் தேவையே கிடையாது. இந்த படத்தில் என்னன்னா, சீரியஸாக போயிட்டு இருக்கிற இடத்துல சின்ன சின்னதாக காமெடி வைக்கிறாங்கிற பேர் வழியில சில இடங்கள்ல தாங்க நகைப்பு வருது, மற்றபடி பெருசாக ஒரு சிரிப்புங்கிறதெல்லாம் கிடையாது. அதை ட்ரிம் பண்ணியிருந்தாலே நல்லா இருந்திருக்கும். கம்மிங் டு பாயிண்ட், இவருக்கு என்ன பண்ணியிருக்காங்கன்னா, ஒரு பருமனான ஆள் அப்படிங்கிறதுனால இதை வச்சு ஏதோ ஒரு காமெடி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் குளிக்கிறாரு. எப்போனா ராத்திரி தான் குளிப்பார், இது ஒன்று. அதுக்கப்புறம் மறுநாள் அவர் குளிக்கலை, அது ஏன் குளிக்கலை, அதுவும் தேவையே கிடையாது. அப்புறம் அவர் காட்டுறாங்க பாருங்க, அவர் அக்களெல்லாம் பவுட்ரு போடுவார். இதில் எந்த இடத்துலையுமே நமக்கு நகைப்பு வரலை. அப்புறம் இதை காட்சிப்படுத்துகிறப்போ அவருடைய பருமனான உடல், பருமனான மார்பகங்கள், அந்த பருமனான கை, அக்கள், இதெல்லாம் காட்டுறப்போ உண்மையாலுமே அது பாடி ஷேமிங் தான் இவங்க சொல்லாமல் பண்ணுறாங்க. இது வந்து ஒரு பெருசாக ஈர்ப்பு கிடையாது, இது தேவையே கிடையாது. அது உண்மையான ஒரு கேரக்டர், அதன் மூலமாக ஒரு பிரச்சனை ஏற்படுது, I agree that. ஆனால் இந்த பருமனான உடலை வைத்து காமெடிங்கிறது அந்த இடத்துல அவசியமே கிடையாது. இப்போ இதுவும் பாடி ஷேமிங்கில் தானே வருது. இது போக அவர் பாத்ரூம் விட்டுட்டு குளிச்சுட்டு வெளியில் போகிறப்போ காற்று பிரிக்கிற மாதிரியான ஒரு சவுண்டும் கொடுப்பாங்க, அது தேவையே கிடையாது. அப்போனா என்ன நீங்கள் சொல்ல வரீங்கன்னா, பருமனான ஆள் இருக்காருன்னா அவர் எப்பவுமே நாத்தம் பிடிச்சவங்களாக தான் இருப்பாங்க, அவங்க எப்பவுமே தன் காற்றை பிரிச்சுட்டே தான் இருப்பாங்க. இது வந்து உங்களுடைய வக்கரமான கற்பனை. இது சன்னமாக இருக்கிறவங்க, ஸ்கின்னி பீப்புளுக்கெல்லாம் அக்களில் நாத்தமே வராதா? அவங்கெல்லாம் காற்றையை பிரிக்க மாட்டாங்களா? அவங்களுக்கெல்லாம் கேஸ் ட்ரபிளே கிடையாதா? இதெல்லாம் தேவையில்லாத இது இந்த கதைக்கு. இதெல்லாம் இல்லாமல் இருந்தாலே நல்லா இருந்திருக்கும் அப்படிங்கிறது இது ஒரு பெரிய நெகட்டிவாக தான் எனக்கு தோணுது. ஸோ ஓவரால் அந்த படத்தை பற்றி சொல்லணும்னா, இதில் அடல்ட் கண்டென்ட் துளியும் கிடையாது, வன்முறை காட்சியும் கிடையாது. அதனால தாராளமாக நீங்கள் குழந்தைகளோட தியேட்டரில் போய் பார்க்கலாம். அந்த மாதிரியான ஒரு படம் இது. ஃபஸ்ட்டு. செகண்டு, என்ன சொல்ல வராங்க அப்படின்னு நான் புரிஞ்சுக்கிட்டது என்னன்னா, பெத்தவங்க படுற கஷ்டம் பிள்ளைகளும் தெரிஞ்சுக்கணும். ஸோ அதுக்காக இந்த படத்தை காட்டுங்க. தேர்டு, வாழ்க்கையில் எவ்வளவு இன்பம் அதை விட துன்பங்கள் வந்தாலும் நம்ம குழந்தைகளோட நலன் தான் முக்கியம்னு வாழ்கிறாங்க இல்லையா பெரியவங்க, அதையும் இந்த படத்தில் வலியுறுத்துகிறாங்க. அவங்க லைஃப் எப்படி அந்த பிள்ளைகளுக்காக அவங்க உழைக்கிறாங்க, எப்படியெல்லாம் சிந்திக்கிறாங்க அப்படிங்கிறதும் இந்த படத்து மூலமாக சொல்லியிருக்காங்க. இந்த ஃபர்ஸ்ட் ஹாஃபை வச்சு நீங்கள் முடிவு பண்ண வேணாம், இது ஆளுக்கு ஆள் மாறுபடக்கூடியது தான் கருத்து. ஸோ இது ஒரு நல்ல படத்தை தான் டைரக்டர் கொடுத்துருக்காரு. தாராளமாக தேட்டரில் போய் பாருங்கள். இதுதாங்க இந்த Madras Matinee படத்தை பற்றி என்னுடைய பார்வை, கருத்து எல்லாமே. இந்த வீடியோ நிச்சயம் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம Sindhanaithalam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல காணொலியில் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நன்றியுடன் ஹரிராவ்.